தொடக்கத்தில் கடவுள் வானத்தையும் பூமியையும் 6 நாட்களில் படைத்தார். அவர் ஆதாமையும் ஏவாளையும் உருவாக்கினார். அவர்கள் கடவுளுடன் நெருக்கமாக வாழ்ந்தனர்.
ஆனால் ஒரு தடை செய்யப்பட்ட மரத்தின் பழத்தை உண்டதன் மூலம் அவர்கள் பரிசுத்தத்தை கைவிட்டனர். பாவம் உலகில் நுழைந்தது. பாவம் அதிகரித்த போது இறைவன் உலகை வெள்ளத்தால் அழித்தார். ஆனால் நோவாவையும் அவரது குடும்பத்தையும் பாதுகாத்து ஒரு புதிய ஆரம்பத்தை தந்தார்.
பல ஆண்டுகள் கழித்து கடவுள் அபிராமைத் தேர்ந்தெடுத்து, நான் உன்னை ஒரு பெரிய இனத்திற்கு தந்தையாக்குவேன் என்று வாக்குறுதி அளித்தார்.
அபிராம் அதில் விசுவாசித்தார்.
கடவுள் அவருக்கு ஈசாக்கை கொடுத்தார்.
ஈசாக்கின் மகன் யாக்கோபுக்கு 12 மகன்கள் பிறந்தனர்.
யோசேப்பு யாக்கோபின் மிகவும் விருப்பமான மகனாக இருந்தான். அவன் எகிப்தில் இரண்டாம் நிலை அதிகாரியாக உயர்ந்தான். கடவுள் அவனை பயன்படுத்தி யாக்கோபின் குடும்பத்தையும் எகிப்தையும் பஞ்சத்திலிருந்து காக்கச் செய்தார். நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்குப் பிறகு இஸ்ரவேலரான யாக்கோபின் சந்ததியினர் எகிப்தில் அடிமைகளாக மாறினர். மோசே கடவுளால் அழைக்கப்பட்டு இஸ்ரவேலரை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தார். மோசேக்குப் பிறகு யோசுவா அவர்களை வாக்களிக்கப்பட்ட தேசமாக கொண்டு சென்றார். அதன் பின் கடவுள் தேவோரா, கிதியோன், சிம்சோன் போன்ற நீதித் தலைவர்களை எழுப்பி தமது மக்களை பாதுகாத்தார்.
ஆனால் மக்கள், நாங்கள் ஒரு ராஜாவை விரும்புகிறோம் என்றார்கள். கடவுள் சவுலை, தாவீதை, சாலமோனை ராஜாக்களாகத் தந்தார். ஆனால் அதன் பின் மக்களின் இதயங்கள் கடவுளை விட்டு விலகியது.
யேசபேல் இராஜ்யம் இரண்டாகப் பிளந்தது. மக்கள் கடவுளை மறந்தனர். எலியாவும் எசாயாவும் மீக்காவும் எரேமியாவும் போன்ற இறைவாக்கினர்கள் பாவங்களை மன்னிக்க வேண்டுமென்றால் மனந்திரும்புங்கள் என்று எச்சரித்தனர். ஆனால் மக்கள் கேட்டுக்கொள்ளவில்லை. அதனால் அரசுகள் கைப்பற்றப்பட்டன. யேசபேல் மக்கள் நாடு கடத்தப்பட்டனர். தானியேல் போன்றவர்கள் கடின சூழ்நிலைகளிலும் கடவுளுக்கு துணிந்து நின்றனர்.
சிலர் மறுபடியும் புனித நிலத்திற்கு திரும்பினர்.
ஆனால் 400 ஆண்டுகள் கடந்து சென்றன. எவ்வித இறைவாக்கினரும் இல்லை, அரும் செயல்களும் இல்லை.
இறைவன் மௌனமாக இருந்தார்.
அந்த மௌனத்தை முடித்து இயேசு பிறந்தார்.
இயேசு பரிபூரணமாக பாவமில்லாமல் வாழ்ந்தார், உண்மையை போதித்தார், அற்புதங்களைச் செய்தார். அவர் இறை மகன் என்பதை நிரூபித்தார். கடவுளின் அன்பை முழுமையாக வெளிப்படுத்த அவர் சிலுவையில் மரணமடைந்து நம்மை மீட்டார். அவரது உடல் கல்லறையில் வைக்கப்பட்டது. 3 நாட்களில் அவர் உயிர்த்தெழுந்தார். பாவத்தையும் மரணத்தையும் வென்றார். அவரது சீடர்கள் உலகமெங்கும் சென்று இந்த நற்செய்தியை பகிர்ந்து திருச்சபைகளை நிறுவினர். இன்று நாமும் அந்த வரலாற்றின் ஓர் அங்கமாக இருக்கிறோம். நாமும் இறைவனுடைய அன்பை பகிர்ந்து உலகை மாற்றலாம். ஓர் நாள் அவர் மீண்டும் வருவார். வானங்களை பிளந்து மகிமையுடன் திரும்பி வருவார்.